எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டு வாரம் கழிச்சு நிகழ்ச்சி இன்றைக்கி தான் நாங்கள் பதிவேற்றம் செய்கிறோம். ரெண்டு வாரமாக நாங்களும் வந்து நிகழ்ச்சி எடுக்கலாம் எடுக்கலாம் சொல்லி காலையில் கிளம்பிடுவோம். ஆனால் நாங்கள் கிளம்பி வர சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா மழை. சரி போன வாரம் தான் இப்படி போச்சு, சரி இந்த வாரமாச்சும் எப்படியாச்சும் கிளம்பி போயிடணும். அதுக்காக முந்தின நாளே பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் லீவ்லாம் போட்டு அடுத்த நாள் காலையிலே கிளம்புறதுக்கு தயாராகிறோம். ஆனால் அன்றைக்கி நல்லா மழை. இதே மாதிரியே ரெண்டு வாரமாக போச்சு. சரி இன்றைக்கி விடவே கூடாது, எப்படியாச்சும் இந்த கோயிலுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு காலையிலே இங்கே வந்துட்டோம். நாங்கள் எந்த கோயில் இங்கே வந்திருக்க கோயில் பேர் பார்த்திங்கன்னா vyakarapureeswarar திருக்கோயில். இது வந்து இரண்டாயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த கோயில். இங்கே பதாஞ்சலி முனிவர் தியானம் செய்து வழிபட்ட இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டுலேருந்து நீங்கள் அதாவது திருச்சி பைபாஸில் பரனூர் டோல் இருக்கும். அந்த பரனூர் டோல் தாண்டின உடனே வலது புறத்துலேயே இந்த கோயில் இருக்குது. நீங்கள் பைபாஸில் போகிறப்ப கூட பார்த்துருப்பீங்க, வலது புறத்துலேயே ரைட் சைடில் Siva Siva அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. நம்ம கூட பல பேருக்கு தோன்றிருக்கும், எப்பயாச்சும் இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயில் எப்படி இருக்கும், சின்னதாக ஒரு குன்றுக்கு மேலே இருக்கே அப்படின்னு பல எண்ணங்கள் வந்திருக்கும். சரி எங்களுக்கும் அது போல தான் தோணுச்சு. சரி கண்டிப்பாக இன்றைக்கி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். நாங்களும் முதல் முறையாக இந்த கோயிலுக்கு வரோம். இந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படின்ற ஆர்வம் எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்றதை நம்ம மேலே போய் பார்ப்போம் வாங்க.
கோயிலை நெருங்கியாச்சு. திரும்பி பார்த்தா இங்கேருந்து இயற்கை காட்சிகள் எல்லாம் அவ்வளோ அருமையாக தெரியுது. அங்கே தெரியிற அந்த ஏரி ஆகட்டும், ஏரியில் சில பேர் மீன் பிடிக்கிறாங்க. அந்த ஏரிக்கு பின்னாடி இருக்கிற சின்ன மலை குன்றுகள், அந்த மலைக்கு மேலே இருக்கிற மேக கூட்டங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாம் சென்னை பக்கத்தில் தான் இருக்கோமா அல்லது ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்கோமா அப்படின்ற ஒரு ஃபீலே எங்களுக்கு வந்துடுச்சு.
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வரும்போதே எங்களுக்கு ஒரு சந்தேகம், கோயில் திறந்திருப்பாங்களா அப்படின்னு. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கோயில் திறக்கலை, மூடி தான் வச்சுருந்தாங்க. பூட்டெல்லாம் போடலை, சின்ன தாப்பால் தான் போட்டுருந்துச்சு. அங்கே இருக்கிற ஒரு நபர்கிட்ட கேட்டோம், உள்ளே போய் பார்த்து நாம் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டோம். அவர் உள்ளெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வெளியிலேயே நின்று கும்பிட்டோம். இந்த வியாக்கரபுரீஸ்வரர் ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த ஆலயமா. இந்த கோயிலை நாம சுத்தி பார்க்கறப்பவே நமக்கே அது தெரியுது. இங்க இருக்கிற அந்த கருங்கல் பாறையில தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. தொல்லியல் துறை இங்கு ஆராய்ச்சி செய்ததுல இது இரண்டாயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த ஆலயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல இங்க தெரியுது பாருங்க, கீழே இருக்கிற இந்த கட்டுமானம் இது மட்டும் தான் இருந்திருக்குது. இப்ப மேல இருக்கிற கோபுரம் கூட சமீப காலத்துல தான் கட்டியிருக்காங்க.
இங்கே ஒரு தூண் இருக்குது. இது வந்து இந்த கோயிலுடைய பழைய கட்டுமானத்தில் இருந்த ஒரு பகுதி அப்படின்றது நமக்கே தெரியுது. அதே போல் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. அது கூட பாதி சிதலம் அடைஞ்சிருக்கு. இங்கே ஒரு பெரிய கல் இருக்குது. அதே போல் இங்கேயும் ஒரு பெரிய கல் இருக்குது. இந்த கல்லில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியல. இங்கே இருக்கிற இந்த கற்கள் எல்லாத்தையுமே பார்க்குறப்ப எவ்வளோக்குரிய, அதாவது எவ்வளோ ஒரு தொன்மையான கோயில் அப்படின்றது நல்லாவே தெரியுதுங்க.
கோயிலுடைய இடது புறத்துல ஒரு அறை இருந்தது. இந்த அறையில யாரோ ஒருத்தர் நம்மளை பார்க்குற போலவே இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தா தான் ஐயாவுடைய சிலையை வடிச்சு வச்சிருந்தாங்க. ஐயா பெயர் தான் பார்த்தசாரதி. இவர் இங்கேயே இருந்து பூஜை செய்து, அதாவது வியாக்கர பூரீஸ்வரரை பூஜை செய்து இறுதியா இங்கேயே ஜீவ சமாதியும் அடைஞ்சிருக்காரு. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப அருமையான கோயில். எல்லாருமே இந்த கோயிலுக்கு வரலாம். அதுவும் நீங்க சித்தர் வழிபாடை செய்யக்கூடிய ஆளா இருந்தீங்கன்னா இந்த கோயிலை தவற விட்டுறாதீங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி, அதாவது வியாக்கரபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு பின்னாடியே வியாக்கர பாத முனிவர் சித்தர் பீடம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் இன்னொரு ஒரு அறையும் இருந்தது. அந்த அறை வாசல்ல மாங்கல்யம் காத்த நாராயணி அம்மன் சன்னதி அப்படின்னு போர்டு வச்சிருந்தாங்க. இங்க இருக்கிற நபர்கிட்ட நாங்க கேட்டோம், உள்ள போலாமா அப்படின்னு கேட்டதுக்கு உள்ள அனுமதி இல்லை, அதே போல உள்ள ஒரு சுரங்கப்பாதை இருக்கு. இந்த சுரங்கப்பாதை பின்னாடி இருக்கிற குளவாய் ஏரியில போய் முடிவடைதான். அந்த காலத்துல மன்னர் அந்த குளவாய் ஏரியில குளிச்சுட்டு இந்த சுரங்கப்பாதை மூலியமா தான் வந்து இங்க இருக்கிற வியாக்கர பூரீஸ்வரரை வழிபாடு செய்துட்டு போனதா சொல்கிறாங்க. அதே போல் இங்கே என்ன மன்னர், அதாவது எந்த நாட்டு மன்னர் அவர், சோழ மன்னரா பாண்டிய மன்னரா அப்படின்ற கேள்விக்கு தெளிவான விளக்கம் எங்களுக்கு கிடைக்கல. இப்போ நாம இருக்கிறது மகாகுரு ராகவ சுவாமிகள் சித்தர் பீடம்.
இது வந்து படிக்கட்டு வழியாக நடந்து வர பாதை. நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா டூ வீலரில் வந்தால் அதுக்கு வந்து தார் ரோடு வழியாக வந்து முழுக்க நம்ம அப்படியே மேலே வந்துடும். தார் ரோடு வழியாக வந்து பாதி தூரத்துலேருந்து இந்த படிக்கட்டுகள் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நடந்து வரவங்க அவ்வளோ தூரம் நீங்கள் என்ன சொல்கிறது தார் ரோட்லேயே வரணுன்ற அவசியம் கிடையாது. இந்த படிக்கட்டு மூலியமாக மேலே வந்தாலாம். நான் போகிறப்போ இதை கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாகவே காட்டுறேன். அதே போல் நம்ம கீழே ரோட்லேருந்து பார்க்குறப்ப மேலே Siva சிவான்னு ஒரு போர்டு தெரியும். அந்த போர்டும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். பாருங்க, நல்லா இலசாக இருக்குது. வா, சமப்புளி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போதும் போதும். இங்கே இருக்கிற சித்தர் பீடத்துக்கு பின்னாடி சின்ன பாதை ஒன்று போகுது. அந்த பாதையில் நம்ம தொடர்ச்சியாக வந்தோம்னா இந்த மலைக்கு நாம வந்துடலாம். எப்படி தீபத்தப்போ திருக்கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றுறாங்களோ அதே போல் அன்னைக்கு இங்கேயும் ஒரு தீபம் ஏற்றுவாங்களாம். அந்த தீபம் ஏற்றுற இடம் கூட இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும். அங்கே தான் நாம் இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். இதுதான் தீபம் ஏற்றுற இடங்க. இப்போ வந்து நீர்லாம் நிரம்பி இருக்குது. இதெல்லாம் மழை பெஞ்சனால தண்ணி ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. தீபம் ஏற்றுறப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றுவாங்க போல இருக்குது. இந்த நிகழ்ச்சி இதோட முடியுது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கோயில் அப்படின்றது இங்கே வந்து பார்க்கும் போதே தெரியுது. அதற்கு ஆதாரமாக இங்கே இருக்கிற இந்த தமிழ் எழுத்துக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு பார்க்கும்போதே, அதாவது தெரியாதவங்க கூட இங்கே வந்து பார்த்தா பரவாயில்ல, இது ரொம்ப ரொம்ப பழமையான கோயில் அப்படின்னு உணரக்கூடிய வகையில் தான் இது இருக்குது. நீங்களும் வந்து இந்த பாதையிலலாம் வந்திருப்பீங்க. அதாவது நீங்கள் பைபாஸில் போகிறப்போ மேலேயே இந்த Siva சிவான்ற சிம்பிள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த பாதை வழியாக வரும்போது இங்கே கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக வரலாம், பெரியவங்களாம் கூட இங்கே வரலாம். ஏன்னா மேலே வரைக்கும் வரதுக்கு பாதை இருக்குது. நம்ம இருசக்கர வாகனத்துலேயும் வரலாம், கார் மூலியமாக வரலாம். அதனால் பெரியவங்க வரதுக்கு ஒரு தடையும் இங்கே இல்லை. நீங்கள் குடும்பத்தோடு இங்கே வந்தீங்கனாலும் சரி, பாதி நாள் செலவு செய்கிறதுக்கு இது ஒரு அருமையான இடம். இங்கேருந்து நீங்கள் இயற்கை காட்சிகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக தெரியுது. அங்கே தெரிகிற அந்த குளவா ஏரி ஆகட்டும், இங்கே பக்கத்தில் இருக்கிற செங்கல்பட்டு ஊராகட்டும், எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. எங்களுக்கும் இங்கே வந்து பார்த்ததில் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கிடச்சிது. இந்த நிகழ்ச்சியை பார்த்தது மூலிமா உங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நாங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை அச்சீவ் பண்ணிட்டோங்க. அது உங்களால் தான் முடிஞ்சிச்சு. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களும் சரி, இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் இன்னொரு ஒரு விஷயம், நிறையா பேர் வந்து பெல் பட்டன், அதாவது நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கான் இருக்கும், அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நிறையா பேர் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க. அது நிறையா பேர் பண்ணாமல் இருக்கிறதுனால எங்களுக்கு யூடியூப்லேருந்து இதுக்கான மெசேஜ் வந்துச்சு. சரி, அதனால் அது பண்ணாதவங்க அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக இதே போல் நம்ம ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.